கல்லூரி விழாக்களிலும் ஒலிக்க தொடங்கிய தமிழக வெற்றி கழக பாடல். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். கட்சி தொடங்கியதிலிருந்தே இளைஞர்கள் ஆதரவு அவருக்கு பக்கபலமாக இருந்து வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கிய போது பெருவாரியான இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர்களாக இணைந்தனர். அந்த அளவிற்கு இளைஞர்களை தன் அழகான நடிப்பினாலும் அமைதியான குணத்தினாலும் தன்வசப்படுத்தி வைத்துள்ளார் thalapathivijay. கட்சி தொடங்கிய அவர் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியதோடு கட்சி பாடல் ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அந்த பாடலானது பட்டி தொட்டி எங்கும் பரவி அனைத்து மக்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி பாடலானது கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் இடம் பிடித்துள்ளது. கல்லூரிகளின் கலாச்சார கலை நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் தமிழக வெற்றி கழக கட்சி பாடலுக்கு நடனமாடுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். பல்வேறு கல்லூரிகளில் மாணவர்கள் இப்பாடலுக்கு நடனமாடி மொத்த கல்லூரியையே ஆட வைத்து வைப் செய்து வருகின்றனர். தற்போது இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.